ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால் Salem R R Biryani. Salem R R Biryani இங்கே எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சிக்னல் ஜங்ஷன் இருக்குது, ஐபிசி பில்டிங் இருக்குது, சிக்னல் ஜங்ஷன், இந்த பிட்சா ஹட் இருக்குது. அந்த ஜங்ஷன் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்கிற சிக்னல் ஜங்ஷன்ல இருந்து இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரோட்டில் வந்து இந்த வலம்புரி ரயில்வே ஸ்டேஷன் இந்த போகிற ரோட்டில் வந்து தான் இந்த, அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து டொமினோஸ் திறந்துருந்தாங்க. இந்த டொமினோஸுக்கு பக்கத்தில் தான் இந்த Selam R R Briyani இந்த கடை திறந்துருக்கு. நாங்கள் உள்ளே வந்துட்டோம், அந்த ஓனரோட கழிச்சிட்டோம். மிகவும் உழைப்பால் உயர்ந்த ஒரு ஆள். அவரை அவரை பற்றியே நிறைய சொல்லலாம். என்ன அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். ஸோ அவர்கிட்ட இந்த பிஸ்னஸ் வாழ்த்து பெருசாக வரணும்னு மட்டும் நாங்கள் வாழ்த்துறோம். அதே மாதிரி நாங்கள் வாங்க அவரோட சின்னதாக ஒரு டோக்கன் போடுவோம்.
ஆ நல்லா இருக்கு சார், ரொம்ப பிஸியாக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நான் சொன்னால் உங்கள் வீடியோ பார்த்தேன், நான் அங்கே வந்திருந்தேன். சென்னை வரும்போது அங்கே கடைக்கு வந்திருந்தேன்.
ஆ வந்தீங்களா சார்?
என்ன மாதிரி இங்கே என்ன இங்கே என்ன மாதிரி பிஸ்னஸ் இருக்கு?
பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்கள் நினைச்சதை விட இதாக இருக்கா?
பரவாயில்ல, நினைச்சதோட அதிகமாக இருக்குது. ஆட்களுக்கு ட்ரெயின் ஆன ஆட்கள் இல்லை.
ஆட்டோ இல்லை
இவங்களுக்கு யாருக்கும் இந்த லைன் தெரியல. என்ன இந்த ஃப்ரைட் ரைஸு, அது என்ன இடியப்பத்தை என்ன அது அது ஆ கொத்து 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 இடியாப்பம், பரோட்டா, கொத்து இதுலேயே இருந்தவங்களுக்கு இந்த வேலை தெரியல.
என்ன இடியப்ப கொத்து ஃப்ரைட் ரைஸ் ஆமாம், கொத்து பரோட்டா
மட்டனே வந்து எட்டு மணிக்கு தான் வந்து அதிகாரி ஓப்பன் பண்ணி பதினோரு மணியோட முடிச்சிருமா. இப்போ சென்னை மாதிரி அவங்கவுங்க அலால் பண்ணி ஆர்டர் இருக்க முடியாது. அங்கே அதிகாரி வந்து சீல் வந்து எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் வைப்பாராம்.
சரி, பேஜ்
அதுக்கப்புறம் ஆர்டர் இருக்க முடியாதான். அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஐஸ் இப்போ அதெல்லாம் இங்கே வந்த வேண்டியதான் எனக்கு தெரியுது.
இப்பதான் தெரியுதா?
தெரியுது.
முதல்ல வந்து வைரல் பண்ணி பார்த்துருக்கீங்க. முதல்ல முதல்ல வந்திருந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் வரல.
முதல்ல ஒரு வீடியோ
இவ்வளோ ரூல்ஸ் தெரியாது. அது மட்டன்னா எல்லா இடத்துலையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும். ஆ ஆடு நினச்ச நேரம் இஸ்லாமியர்கள் ஆடு இருப்பாங்க, முஸ்லீமு.
முந்தி அப்படித்தான், இப்பதான் கொஞ்சம்
இங்கே வந்து எட்டு மணிக்கு அதிகாரி வந்துட்டு பதினோரு மணியோட மூடிடணும். அதுக்கப்புறம் ஆடு அறுக்கக்கூடாது. அறுத்த ஆடை வேணால் வியாபாரம் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆடு அறுக்கக்கூடாது.
நீங்க நின்று பிசினஸ்
ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த உரிமை கிடையாதுன்றாங்க.
அவங்க இங்க இங்க அந்த பிஹெச் அவங்க சீல் பண்ணி இது பண்ணி
அதுதான் இப்போ எனக்கு பெரிய சவாலாக இருக்குது.
பட் நீங்க நின்று செய்யறது என்ன மாதிரி இருக்கீங்க?
ஆ
நீங்க நின்று நீங்க நின்று பிசினஸ் செய்யறது என்ன மாதிரி இருக்கு?
நம்ம தொழிலை நம்ம தானே செய்யணும். அதுக்கு நம்ம கடவுளுக்கும் மக்களுக்கும் நன்றி சொல்லணும். உழைக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எவ்வளோ பேர் உழைப்பு இல்லை, வேலை இல்லைங்கிறாங்க. எனக்கு நிறைய பிஸியாக இருக்கும். இந்த மாதிரி மக்கள் சர்வீஸ் எவ்வளோ பெரிய வியாபாரம் கிடைக்குதுன்னு தெரியாது.
சீரியஸ் என்ன சந்திக்க கிடைக்கல.
நல்லபடியாக இருக்கும்.
நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
சூப்பராக கிடைக்கும். Thank you.